நல்லா கேட்டுக்குங்க. எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் நம்ம இப்போ சொல்லக்கூடிய விஷயத்த யாருக்கிட்டையுமே சொல்லாதீங்க அப்படிங்கிறத இந்த பதிவோட தலைப்பு. அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. நம்ம எவ்வளோ பெரிய சூழ்நிலையில் போனாலும் சில நேரங்களில் சில பேர்த்திட்ட சொல்லக்கூடாத விஷயங்கள்னு நிறைய இருக்குது. அதில் ஒரு சில விஷயத்தை மட்டும்தான் பார்க்க இருக்கோம். பொதுவாக நம்மளுடைய கஷ்டத்தை பெரும்பாலும் யாரிடமே பகிர்ந்து கொள்ளாதீர்கள் அப்படின்னு தான் சொல்கிறது. ரொம்ப நம்பிக்கையானவங்க கிட்ட பகிர்ந்துக்கலாம். ஆனால் இந்த உலகத்தில் இப்போ யாரும் நம்பிக்கையானவங்க நம்பிக்கையற்றவர்கள்னு யாருக்குமே தெரியாதன் காரணத்தினால பொதுவாக நம்ம கஷ்டம் நம்மளோடயே இருந்துட்டு போகுது அப்படின்னு விட்டுறது தான் நல்லது. அப்படியே மனசுக்குள்ளே வச்சுருந்தா ஒரு மனதில் குழப்பமான அழுத்தம் உண்டாகுமே அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படிப்பட்ட சூழ்நிலையில் உங்கள் தாயோ தகப்பனோ உங்கள் மனைவியோ அல்லது உங்கள் கணவனோ அவர்களிடம் மட்டும் அதை பகிர்ந்து கொள்ளுங்கள். மற்ற மூன்றாவது நபர்களிடம் அதை பகிர்ந்து கொள்ளாதீர்கள். அந்த சந்தர்ப்பத்தை தனக்கு சாதகமாக தான் பெரும்பாலும் பயன்படுத்திக்குவாங்கங்கிறத மறந்துடாதீங்க. உங்கள் செல்வ நிலை, நீங்கள் நிறைய சம்பாரிச்சிருந்தாலும் சரி, கடனில் இருந்தாலும் சரி, இந்த ரெண்டு விஷயத்தையும் யார்கிட்டையும் புலம்பக்கூடாது. நிறைய சம்பாரிச்சிட்டோன்னு சொன்னாலும் பிரச்சனை, நிறைய கடன் வாங்கிட்டோன்னு சொன்னாலும் பிரச்சனை. நிறைய சம்பாரிச்சிட்டோன்னு சொன்னால் அவங்க வாய்க்கு வந்ததை பேசுவாங்க. நம்ம கஷ்டப்பட்டு சம்பாரிச்சிருப்போம், ஆனால் என்னெல்லாம் பேசக்கூடாதோ எல்லாத்தையும் பேசி நம்மளை ஒரு வழி பண்ணிடுவாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அதே கடன் வாங்கிட்டீங்கன்னா இந்த சமுதாயம் வந்துட்டு உங்களை மதிக்காது. கடன் வாங்கிட்டான், கடன் வாங்கிட்டான். அதனால் பெரும்பாலும் அதையெல்லாம் வெளியே சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டை வரத்தான் செய்யும். கணவன் மனைவிக்கிடையே வரும், அப்பா பையனுக்கிடையே வரும், அம்மா மகளுக்கிடையே வரும். இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் சண்டை வரத்தான் செய்யும். கொஞ்ச நாள் அதுவாக சரியாக போயிடும். ஆனால் அந்த சண்டையை பெருசுப்படுத்தி மற்றவங்க கிட்ட எப்போவுமே பேசக்கூடாது. அது தனக்கு சாதகமாக தான் எல்லாரும் பயன்படுத்திக்க பார்ப்பாங்க. அதே போல் நம்மளோட உடலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் அப்படித்தான். அந்த உடல் பிரச்சனைகளை பற்றியும் வந்துட்டு மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்க கூடாது. ரொம்ப நம்பிக்கையானவங்க அப்படிங்கிறவங்க கிட்ட மட்டும்தான் அதை தெரியப்படுத்தணும். மருத்துவராக இருக்கலாம், உங்கள் வீட்டில் அப்பா அம்மா அல்லது கணவன் மனைவி இந்த மாதிரி இருக்கவங்க கிட்ட மட்டும் அதை பகிர்ந்துக்குங்க. மற்றபடி யாருக்கிட்டையுமே பகிர்ந்துக்காதீங்க. எல்லாத்துக்கும் மேலே ஒரு விஷயம் அப்படின்னா நம்முடைய ஆன்மீக அனுபவங்கள் அப்படின்னு இருக்கும். கோவிலுக்கு போகிறப்ப, தியானம் பண்ணுறப்ப, இந்த மாதிரி ஏதேனும் ஒரு அற்புதமான நிகழ்வு அல்லது அற்புதமான ஒரு அனுபவம் அப்படிங்கிறது நமக்கு கிடச்சிருக்கும். அதை நீங்கள் யாருக்கிட்டையுமே பகிரக்கூடாது. அப்பா அம்மா கணவன் மனைவி இந்த மாதிரி யார்கிட்டையுமே பகிர்வ தேவையில்லை. அதை பற்றின சந்தேகம் வந்தது அப்படின்னா நீங்கள் மானசீகமாக ஏற்றுக்கிட்ட குருமார்களிடம் கேட்கலாம், அல்லது உபதேசமான குருமார்களிடம் அது பற்றின தெளிவை பெறலாமே தவிர மற்ற யார்கிட்டையுமே அதை சொல்லக்கூடாது. ஏன்னா தேவையில்லாத குழப்பத்தை உண்டு பண்ணிடுவாங்க. நமக்கு கிடைத்த அந்த அனுபவம் அப்படிங்கிறது பலன் இல்லாமல் போயிடும் அப்படிங்கிறதையும் மறந்துடாதீங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. இது குறித்த கருத்துக்களை கீழே பின்னோட்டத்தில் இடுங்க. நன்றி, வணக்கம்.